வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. உன் சகோதரனின் சேர்க்கை பற்றி நீ கவலைப்பட்டு கொண்டிருப்பது எனக்குத் தெரியும். அவன் எப்போது செட்டிலாகுவான்? அவன் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவனுக்கு நல்ல வாழ்க்கைத் துணை அமைவாரா என்று நீ அடிக்கடி யோசித்து மனதில் பதற்றம் கொள்ளுகிறாய். நீ அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதற்காகவே இதெல்லாம் நினைத்து கவலைப்பட்டிருக்கிறாய். அவன் வாழ்க்கையில் நிலைத்த நிலைமையை அடைய வேண்டும். குடும்பத்தினருக்கு மரியாதையாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் உயர வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். உன் சகோதரனிடம் நேராக பேசு. அவன் என்ன நினைக்கிறான்? அவன் எதிர்காலத்துக்கு என்ன திட்டமிட்டுள்ளான்? அவனுக்கு உறுதுணையாக இரு. அவன் எந்த முடிவெடுத்தாலும் நீ அவனுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். குடும்பத்தினருடன் பேசு. சகோதரனின் வாழ்க்கையைப் பற்றிய முடிவுகளை அமைதியாக, அனைவரும் புரிந்து கொள்ளும் விதமாக பேசி தீர்வுக்கு வரு. நீ கடவுளிடம் வேண்டிக்கொள். உன் சகோதரனின் வாழ்க்கை சந்தோஷமாக, அமைதியாக, நல்லபடியாக செல்ல காத்திருக்கவும் நல்ல சூழ்நிலைகள் உருவாகவும் வேண்டு. உன் சகோதரனின் வாழ்க்கையில் நல்லதே நடக்கப் போகிறது. அவன் உண்மையான செழிப்பை அடைவான். நல்ல துணையை பெற்றுக்கொள்வான். வாழ்க்கையில் உயர்வான். நீ கவலைப்பட வேண்டாம். உன் முருகன் உனக்காக இருக்கிறேன்.